உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் டிஎன்ஏ காட் டாட் காம் மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம் கருப்பக்கரசி கண்ணங்கி கோவில் முழுக்க முழுக்க தமிழகத்திற்கு சொந்தமான ஒரு கோவில் இதுக்கு வேற யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது இங்கே வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கம் தான் இதை நிர்வகிக்குது இந்து சமய அறத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி தேனி மாவட்ட நிர்வாகத்தினுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த கோயிலில் கேரள காவல்துறை கடந்த ஆண்டை போல இல்லை கேரள காவல்துறை சன்னிதானத்துக்குள்ள நின்றுட்டு இருக்காங்க இது எந்த வகையில ஏற்புடையது தமிழக கேரள எல்லையில இருந்து முப்பத்தி மூணு மீட்டர் தமிழக எல்லைக்குள்ள இருக்க கோயில் அதை யாரும் மறுக்க முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல உத்தவாலய கொடுத்த ரிப்போர்ட் இருக்க மாட்டேன் உத்தவாலய ஹெட் சர்வேர் தெளிவா கொடுக்கிறார் முப்பத்தி மூணு மீட்டருக்கு உள்ள இருக்கு கோயில் இத்தனை வருஷம் இல்லாத ஒரு நடைமுறை இங்க எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முல்லைப் பெரியார் திறக்கிறதுக்கு வந்து மினிஸ்டர் ரோசிய கஸ்டினையும் ராஜன் சாரையும் கூட்டு வந்தாங்களோ அது மாதிரி இப்போ என்ன செய்யறாங்க கேரளா டிஎஸ்பி வந்து சனி நேரத்தில் நிற்கிறாரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டாம்னு சொல்லல ஆனா இது எங்களுடைய கோயில் எங்களுக்கு ஒரு டிஎஸ்பி இருக்காரு இங்க எங்க காவல்துறை இருக்கு எங்க காவல்துறை தான் இங்க பந்தோபஸ்து போடணுமே தவிர இந்த கேம்பஸ்ல இந்த கேம்பஸ் கேரளா கேம்பஸ் இல்ல இந்த கோ இந்த கேம்பஸ் கேரளா கேம்பஸ் இல்ல இங்க கேரளா போலீஸ்க்கு வேலையும் இல்லை கிழக்கு வாசலையும் சரி வடக்கு எந்த வாசல்லையும் கேரளா காவல்துறை நிக்க கூடாது அதான் சட்டம் நீங்க வந்து இங்க நின்னுக்கிட்டு எங்களை பிடிச்சி தள்ளிக்கிட்டு அப்ப தமிழ்நாடு போலீஸ் இல்லையா ஸ்காட்லாண்டு ஆடுக்கு போலீஸுக்கு இளையான போலீஸ் எங்க தமிழ்நாடு போலீஸ் அவங்க பாத்துக்கிடுவாங்க அதை விட்டுட்டு நீங்க வந்து இங்க நின்னுக்கிட்டு இழுத்து விடுறதோ அங்க போ இங்க போங்கிறதோ இது வந்து இந்த தமிழகத்தினுடைய இறையாண்மையை மீறுவது அம்பேத்கர் சட்டத்தை எழுதும் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காரு டாக்டர் அம்பேத்கர் எவரி ஸ்டாண்ட் ஹேஸ் ஓன் சாவரண்டி எல்லா மாநிலங்களுக்கும் தனித்த இறையாண்மை இருக்குன்னு சொல்லியிருக்காரு இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு இறையாண்மை இருக்கு இந்த இறையாண்மையை கேரள காவல்துறை மதிக்க வேண்டும் அதான் கேட்குறோம் நீங்க இங்க வந்து ஆதிக்கம் பண்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது முடியாது உங்களுக்கு உங்க லிமிட் எதுவோ நீங்க அதுக்குள்ள நில்லுங்க பாதுகாப்பு கொடுங்க சந்தோஷம் அதை ஏத்துக்கிறோம் அதை விட்டுட்டு நீங்க தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வந்து நின்றுக்கிட்டு நாங்க வச்சிருக்கிறதே ஒரே ஒரு சாமி இந்த சாமி எங்க ஏற்றுக்கொள்ள முடியாது அடுத்த ஆண்டு என்ன செய்ய வேண்டும் தேனி மாவட்ட நிர்வாகம் இதை ஒழுங்குபடுத்தணும் செய்யணும் செய்யணும் செய்து இந்த வழிபாட்டுக்கு திறந்து விட்டால்தான் அது நமக்கான உரிமையை தவிர இதையே விட்டு கொடுத்துட்டு எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல சதுரடி விட்டோம் பதினாலாயிரம் சதுரடியை விட்டுக் கொடுத்தோம் இன்னைக்கு அத மாதிரி இந்த கோயிலை விட்டு கொடுக்க நாங்க தயாரில் தயாரில்ல அதனால தமிழகத்திலே கம்பம் பள்ள இருக்கக்கூடிய கண்ணகி பக்தர்கள் எல்லாரும் ஒன்னா சேருவோம் சேர்ந்து இங்க இந்த கேம்பஸ் தமிழ்நாடு கேம்பஸ் அவ்வளவுதான் இதுக்குள்ள கேரளா டாமினேஷனை ஏற்றுக்கொள்ள முடியாது அவங்க அவங்க வேலையை அவங்க ஏரியால பாக்கட்டும் அதை வரவேற்கிறோம் வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கீங்க சந்தோஷம் எங்களுக்கு அதை செய்யுங்க ஆனால் எங்க கேம்பஸ் இஸ் தமிழ்நாடு கேம்பஸ் அதனால தயவு செய்து என்ன செய்யுங்க உங்க லிமிட்ல நீங்க வேலை செய்யுங்க சந்தோஷப்படுறோம் வரவேற்கிறோம் அதனால இந்த கோயிலில் கற்புக்கரசி கண்ணகி என்பவள் பச்சை தமிழச்சி அங்கே வந்துட்டு நீ அங்கோட்டு போடா இங்கோட்டு அதை கண்ணகியை ஏற்றுக்கொள்ள மாட்டாள் தமிழக ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் பயப்படுறது இந்த தெய்வத்துக்கு மட்டும்தான் அந்த என்ன செய்யாதீங்க தயவு செய்து வேலையை காமிக்காதீங்க கற்புக்கரசி கண்ணகி கோவில் முழுக்க முழுக்க தமிழகத்திற்கு சொந்தமான ஒரு கோவில் இதுக்கு வேற யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது இங்கே வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கம் தான் இதை நிர்வகிக்குது இந்து சமய அல்லதுறை கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி தேனி மாவட்ட நிர்வாகத்தினுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த கோயில்ல கேரள காவல்துறை கடந்த ஆண்டை போல இல்ல கேரள காவல்துறை சன்னிதானத்துக்குள்ள நின்னுட்டு இருக்காங்க நீ எந்த வகையில ஏற்புடையது ஆஹ் தமிழக கேரள எல்லையிலிருந்து முப்பத்தி மூணு மீட்டர் தமிழக எல்லைக்குள்ள இருக்க கோயில் அதை யாரும் மறுக்க முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்துள்ள உத்தபாளை ஹெட்சர்வேர் கொடுத்த ரிப்போர்ட் இருக்க மாட்டேன் முத்தவாளை ஹெட்சர்வேர் தெளிவா கொடுக்கிறாரு முப்பத்தி மூணு மீட்டருக்கு உள்ள இருக்க கோயில் இத்தனை வருஷம் இல்லாத ஒரு நடைமுறை இங்க எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முல்லைப்பெரியார் அணையை திறக்கிறதுக்கு வந்து மினிஸ்டர் ரோசிய கஷ்டனையும் ராஜன் சாரையும் கூட்டு வந்தாங்களோ அது மாதிரி இப்போ என்ன செய்யறாங்க கேரளா டிஎஸ்பி வந்து சனி நேரத்தில் நிற்கிறாரு பாதுகாப்பு கொடுக்க நாங்க வேண்டாம்னு சொல்லல ஆனா இது எங்களுடைய கோயில் எங்களுக்கு ஒரு டிஎஸ்பி இருக்காரு இங்க எங்க காவல்துறை இருக்கு எங்க காவல்துறை தான் இங்க பந்தோபஸ்து போடணுமே தவிர இந்த கேம்பஸ்ல இந்த கேம்பஸ் கேரளா கேம்பஸ் இல்ல இந்த கேம்பஸ் கேரளா கேம்பஸ் இல்லை இங்க கேரள போலீஸ்க்கு வேலையும் இல்ல கிழக்கு வாசலையும் சரி வடக்கு எந்த வாசலையும் கேரளா காவல்துறை நிக்க கூடாது அதான் சட்டம் நீங்க வந்து இங்க நின்றுகிட்டு எங்கள பிடிச்சி தள்ளிக்கிட்டு அப்ப தமிழ்நாடு போலீஸ் இல்லையா ஸ்காட்லாண்டு ஆடுக்கு போலீஸுக்கு இணையான போலீஸ் எங்க தமிழ்நாடு போலீஸ் அவங்க பாத்துக்கிடுவாங்க அதை விட்டுட்டு நீங்க வந்து இங்க நின்றுகிட்டு இழுத்து விடுறதோ அங்க போய் இங்க போங்கிறதோ இது வந்து இந்த தமிழகத்தினுடைய இறையாண்மையை மீறுவது அம்பேத்கர் சட்டத்தை எழுதும் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காரு டாக்டர் அம்பேத்கர் எவரி ஸ்டேட் ஹேஸ் ஓன் சாவரண்டி எல்லா மாநிலங்களுக்கும் தனித்த இறையாண்மை இருக்குன்னு சொல்லியிருக்காரு இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு இறையாண்மை இருக்கு இந்த இறையாண்மையை கேரள காவல்துறை மதிக்க வேண்டும் அதான் கேக்குறோம் நீங்க இங்க வந்து ஆதிக்கம் பண்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது முடியாது உங்களுக்கு உங்க லிமிட் எதுவோ நீங்க அதுக்குள்ள நில்லுங்க பாதுகாப்பு கொடுங்க சந்தோஷம் அதை ஏத்துக்கிறோம் அதை விட்டுட்டு நீங்க தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வந்து நின்றுக்கிட்டு நாங்க வச்சிருக்கிறதே ஒரே ஒரு சாமி இந்த சாமி எங்க சாமின்னு சொல்லி நீங்க வந்து டாமினேட் பண்றத ஏற்றுக்கொள்ள முடியாது அடுத்த ஆண்டு என்ன செய்ய வேண்டும் தேனி மாவட்ட நிர்வாகம் இதை ஒழுங்குபடுத்தணும் வரைமுறை செய்யணும் வரைமுறை செய்யணும் வரைமுறை செய்து இந்த வழிபாட்டுக்கு திறந்து விட்டால்தான் அது நமக்கான உரிமையை தவிர இதையும் விட்டு கொடுத்துட்டு எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல நாற்ப எவ்வளவு சதுரடி விட்டோம் பதினாலாயிரம் சதுரடியை விட்டு சதுர கிலோமீட்டர் விட்டு கொடுத்தோம் இன்னைக்கு அதை மாதிரி இந்த கோயிலை விட்டு கொடுக்க நாங்கள் தயாரில்லை தயாரில்லை அதனால தமிழகத்திலே கம்பம்பள்ள பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய கண்ணகி பக்தர்கள் எல்லாரும் ஒன்னா சேருவோம் சேர்ந்து இங்கு இந்த கேம்பஸ் தமிழ்நாடு கேம்பஸ் அவ்வளவுதான் இதுக்குள்ள கேரளா டாமினேஷனை ஏற்றுக்கொள்ள முடியாது அவங்க அவங்க வேலையை அவங்க ஏரியால பார்க்கட்டும் அதை வரவே இருக்கிறோம் வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கீங்க சந்தோஷம் எங்களுக்கு அதை செய்யுங்க ஆனால் எங்க கேம்பஸ் இஸ் தமிழ்நாடு கேம்பஸ் அதனால தயவு செய்து என்ன செய்யுங்க உங்க லிமிட்ல நீங்க வேலை செய்யுங்க சந்தோஷப்படுறோம் வரவே இருக்கிறோம் அதனால இந்த கோயிலில் கற்பகரசி கண்ணகி என்பவள் பச்சை தமிழச்சி அங்க வந்துட்டு இருக்கிட்டு நீ அங்கோட்டு போடா இங்கோட்டு போடானா அதை கண்ணகியை ஏற்றுக்கொள்ள மாட்டான் தமிழக ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் பயப்படுறது இந்த தெய்வத்துக்கு மட்டும்தான் அந்த தெய்வத்திட்ட வந்து நீங்க என்ன செய்யாதீங்க தயவு செய்து வேலையை காமிக்காதீங்க கண்ணகி தோற்ற நிலப்பகுதி என்பது இன்றைக்கு கேரள அரசின் ஆளுகைக்கு உட்பட்டதாக இருக்கு சித்ரா பௌர்ணமி அன்று மட்டும் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே அந்த கோவிலுக்கான அனுமதி கேரள அரசால் வழங்கப்படுகிறது சித்திரை முழு நாளுக்கு முன்னதாக இருபத்தி எட்டு நாட்கள் அல்லது இருபத்தி மூன்று நாட்கள் விரதம் இருப்பார் பின்பு கேரள அரசின் கெடுபிடிகளாலும் கடுமையான விதிமுறைகளாலும் அந்த இருபத்தி எட்டு நாட்கள் என்பது பத்து நாளாகவும் பின்பு ஒரு வாரமாகவும் சுருக்கப்பட்டு இன்றைக்கு ஒரே ஒரு நாள் மட்டுமே தமிழர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள் கண்ணகி வழிபாட்டை நடத்தக்கூடிய அந்த குடும்பத்தினருக்கும் கேரள காவல்துறைக்கும் கடும் ஒரு மோதல் நிகழ்ந்தது தமிழக மக்கள் அங்கு சென்று கடவுளுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய பொருளையும் கூட அவர்கள் கோவிந்தசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இந்த கண்ணகி கோட்டம் எங்கிருக்கிறது என்று கண்டறிய வேண்டும் முயற்சியில் தமது வாழ்நாளின் பகுதியாக பதினெட்டு ஆண்டுகள் பேரின் செல்வித்துவனால் இது தலை சுமந்து கொண்டு வரப்பட்ட கண்ணையில் செதுக்கப்பட்ட சிலை என்று அவர் முடிவுக்கு வருகிறார் அம்மன் கோயிலாக இருக்கட்டும் மாரியம்மன் கோயில்களாக இருக்கட்டும் எல்லாமே ஆக்சுவலி கண்ணகி வழிபாடு தான் வேற வேற பேரில் தான் மாறி இருக்குன்னு சொல்லிட்டு சத்திய ஒரு ஆய்வு கட்டுரை நூல் சொல்லுது அடிப்படையில் அவர்கள் தங்களது குல தெய்வமாகவும் தங்களது மூதாதையருடைய தோன்றலாகவும் கருதி வழிபடுவது என்பது கண்ணகி வழிபாடு பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னால் இந்தியா மிகப்பெரிய ஒரு தாக்குதலை தீவிரவாத நிலைகளின் மீது தொடுத்தது ஒரு அடி மண்ணை கூட நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பது இந்தியா முழுக்க பேசப்படுகிற பொருளாக மாறியிருக்கிறது ஆனால் வரலாற்று காலம் தொட்டு தமிழனுக்கும் தமிழ் வரலாற்றுக்கும் தமிழ் பண்பாட்டிற்கும் சொந்தமான இந்த நிலப்பகுதியை விட்டுக் கொடுக்கிற அங்கீகாரத்தை தமிழக அரசுக்கு கொடுத்தது யார் ஃபுல்லாவே காப்பு காடு அதில் மனுஷங்க போகக்கூடாது சபரிமலையும் காப்பு காடு தான்